அனைவருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். இந்த வீடியோ போட எனக்கு பெரிய அளவுக்கு உதவும் சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் 91 50 66 77 41. இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது கோள்களுக்கு காரகன், பாசகன், போதகன் அங்கிற நிலையில் நாம் இந்த கிரகங்களுக்கு எந்தெந்த கிரகம் எந்த கிரகத்துக்கு இருந்தால் நமக்கு அது அந்த உதவி செய்யும் அப்படிங்கிறத தசாபுத்தி காலங்களில் உதவி செய்யும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு சூரிய தசை நடக்குதுன்னா அந்த சூரிய தசைக்கு சூரியனுக்கு குரு 9ல் இருந்தால் காரகன், கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுத்துருவார். சுக்கிரன் சூரிய தசை நடக்கும்போது சனி 6ல் இருந்தால் அப்போ அவர் பாசகனாக இருந்து சூரிய தசையில் சனி புத்தி நடக்கும்போது நல்ல உயர்ந்த பலனை கொடுத்துருவார். செவ்வாய் சூரியனுக்கு 7ல் இருந்தாருன்னா அவர் போதகனாக இருக்கும்போது பலனை வேகமாகவும் அதிகப்படுத்தியும் கொடுத்துருவார். அதே சுக்கிரன் சூரியனுக்கு 11ல் இருந்தாருன்னா வேதகனாக இருந்து சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலனை தடுத்துடுவார். அதாவது வேதகனுக்கு உண்டான பலனை கொடுத்துருவார். அப்போது சூரிய திசையில் எந்த புத்தி நமக்கு நல்லது செய்யும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இல்லை இந்த இடங்கள் எல்லாமே மாற்றி இருந்தால் அது பாதிப்பையும் தராது, நல்லதையும் தராது. இதை நாம் தெரிஞ்சுக்கலாம். சந்திரனுக்கு சனி காரகன் தான். காரகன்னா சனி சந்திரனுக்கு 11ல் இருக்கும்போது அவர் காரகனாக செயல்படுவார். சுக்கிரன் 7ல் இருந்தால் பாசகனாக செயல்படுவார் சந்திரனுக்கு. சந்திரனுக்கு செவ்வாய் 9ஆம் இடம் இருந்தால் அவர் போதகனாக செயல்படுவார். சூரியன் சந்திரனுக்கு 3ல் இருந்தாருன்னா அவர் வேதகனாக செயல்படுவார். சந்திரனுக்கு 3ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த பலன் நல்ல பலனாகவும் இருக்காது, கெட்ட பலனாக கொடுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கு சனி 11ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் காரகனாக செயல்படுவார். செவ்வாய்க்கு சூரியன் 2ஆம் இடத்துல இருந்தால் அவர் பாசகனாக செயல்படுவார். செவ்வாய்க்கு சந்திரன் 6ஆம் இடத்துல இருந்தால் போதகனாக செயல்படுவார். செவ்வாய்க்கு புதன் 12ஆம் இடத்துல இருந்தால் வேதகனாக செயல்படுவார். இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான மாதிரி பலன் சொல்லலாம். புதனுக்கு சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவருக்கு அப்படி வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, இல்லை கோச்சாரத்தில் அதாவது 5ஆம் இடத்துல வரும்போது இந்த தசாபுத்தி காலங்களில் 5ஆம் இடத்துல புதனுக்கு 5ஆம் இடத்துல கோச்சாரத்தில், அதாவது ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற புதனுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது நம்ம புதன் திசை நடந்ததுன்னா அந்த சமயத்தில் சுக்கிரனால் என்னென்ன கிடைக்க வேண்டியது இருக்குமோ அது கிடச்சிடும். திருமணம் நடக்கிறதா இருந்தால் திருமணம் நடச்சிடும். பொன் பொருள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். ஆடம்பர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல வரும்போது, கோச்சாரத்தில் வரும்போதும் சரி, ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இருந்தால் அவர் பாசகனாக செயல்படுவார். புதனுக்கு புதன் திசையில் சந்திர புத்தி வரும்போது நிறைய பலனை கொடுத்துருவார். குரு நாலாம் இடத்துல இருக்கும்போது, அது புதனுக்கு நாலாம் இடத்துல இருக்கும்போது அவர் வந்து போதகன், அந்த பலனுங்களை வேகமாகவும் நல்லாவும் கொடுத்துருவார். ஆனால் செவ்வாய் மட்டும் புதன் திசை நடக்கும்போது மூன்றாம் இடத்தில் கோச்சாரத்தில் வந்தாலும் சரி, ஜென்ம ஜாதகத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பலன் நல்ல பலன் கிடைக்காது. அதுவே குருவுக்கு சந்திரன் ஏழாம் இடத்துல வரும்போது அவர் காரகனாக செயல்படுவார். அது கோச்சாரமாக இருந்தாலும் சரி, ஜென்ம ஜாதகமாக இருந்தால் காலத்துக்கும் அது நடக்கும். இல்லைன்னா கோச்சாரத்தில் 7ல் இருக்கும்போது மட்டுமே நடக்கும். சனி 6ல் இருந்தாருன்னா குரு காரில் இருக்கும்போது பாசகனாக செயல்படுவார், நிறைய பலனை கொடுப்பார். செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருந்தாங்கன்னா குருவுக்கு அவர் வந்து போதகனாக நல்ல பலனை வேகமான முறையில் கொடுத்துடுவார். சூரியன் மட்டும் குருவுக்கு 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவர் வேதகனுடைய பலனை கொடுப்பார். அதாவது நல்ல பலனை கொடுக்க மாட்டார். குருவும் சூரியன் நட்பு தானே என்ன பார்த்தா அது நல்ல பலனாக கிடைக்காது. பலன் முரண்பட்டு வேறுபட்டு தடைப்பட்டு தான் போகும். சுக்கிரனுக்கு சூரியன் 12ல் இருக்கும்போது காரகனாக செயல்படுவார். புதன் 2ல் இருக்கும்போது, சுக்கிரனுக்கு 2ல் இருக்கும்போது பாசகனாக செயல்படுவார். குரு சுக்கிரனுக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது போதகனாக செயல்படுவார். சனிக்கும் சுக்கிரனு தான் நட்பும்பாங்க. ஆனால் சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல சனி இருந்தாலோ வந்தாலோ நிச்சயமாக அவர் வேதகனாக நல்ல பலனை தர முடியாது. சனிக்கு குரு 6ஆம் இடத்துல இருந்தால் அவர் காரகனாக செயல்படுவார். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருந்தால் பாசகனாக செயல்படுவார். குரு சந்திரன் 11ஆம் இடத்துல இருந்தால் போதகனாக செயல்படுவார். சனிக்கு செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தால் வேதகனாக செயல்படுவார். இது திருமண தடைக்கு மெயின் காரணமாக அமையும். நாம் ஜாதகம் பொருத்தம் பார்க்கும்போதோ அதையெல்லாம் நாம் பார்த்துக்கலாம். 7 இடமாக வந்தால் அது ஆகாது. ராகுக்கு செவ்வாய் 4ல் இருந்தால் காரகனாக செயல்படுவார். புதன் 5ல் இருந்தால் பாசகனாக செயல்படுவார். குரு 9ல் இருந்தால் போதகனாக செயல்படுவார். சூரியன் ராகுக்கு 12ல் இருந்தால் வேதகனாக செயல்படுவார். அதுவே கேதுவுக்கு சனி 4ஆம் இடத்துல இருக்கும்போது காரகனாக செயல்படுவார். சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது பாசகனாக செயல்படுவார். புதன் 9ஆம் இடத்துல இருக்கும்போது போதகனாக செயல்படுவார். சந்திரன் கேதுக்கு 7ல் இருந்தாலும் கூட இருந்தாலும் வேதகனாக செயல்படுவார். அந்த பலன் தடைப்படும். நன்றி, வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷியன். இந்த வீடியோ போட சொன்ன சேதுமாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். என்னுடைய அலைபேசி எண் 9150667741. நன்றி, வணக்கம்.